ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்க நான் நம்புகிறேன். ஓ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீ வீடு வந்ததான் வந்துட்டோம். வேற என் மேலே ரொம்ப அராஜகமாக நடக்குது. உக்காந்த இடத்துல ஏய் டீ எடுத்துன்னு வா, ஏய் காஃபி எடுத்துன்னு வான்னு. இதெல்லாம் நியாயமா இது? ஆ குழந்தை தூங்குறான், குழந்தை தூங்குறான். அனிஷ்பா நல்லா லீவ் அவருக்கு, ரெஸ்ட் எடுத்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறாரு. அவன் போய் டீ போட்டுடலாமா? உட்காந்த இடத்துல எல்லாம் டீ எடுத்துட்டு வா, அது எடுத்துட்டு வா, கொஞ்ச நேரம் படுக்க விடக்கூடாதுங்க. என்ன காலையிலேருந்து வயிற்று வலிங்க. சரி கொஞ்ச நேரம் படுக்கலான்னு பார்த்தா நமக்கு டீ எடுத்துட்டு வந்து கொடு, காஃபி எடுத்துட்டு கொண்டு கொடு, நான் வேலைக்கு கிளம்பணும் இல்லையா, புரியுது இல்லையா அப்படின்னாரு. சரி ஓகே போட்டு கொடுத்துடலாம். அவர் போட்டு கொடுத்துட்டேன்னா அவர் பாட்டுன்னு வேலைக்கு போயிடுவாருன்ட்டு. ஸோ நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல் எதுவுமே கிடையாது. லஞ்சு வெறும் தயிர் உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு சாப்பிட்டுட்டோம். ஏன்னா வயிறு வலின்றதுனால வந்து நிறையா வந்து ஸோ நான்வெஜ் சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா வயிற்று வலி வந்துருச்சு. அதனால நமக்கு நான்வெஜ்ஜே தேவையில்லை, இன்னைக்கு வெஜ்ஜு தான் அப்படின்ற மாதிரி வந்து வெஜ்ஜு தான் சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? காஃபி போட போகிறேன். இன்னைக்கு அனிஷ் பாப்பாவுக்கு ஃபுல் ஒர்க்கிங் டே ஸ்கூல் இருந்தது. ஆனால் நான் அனுப்பவே இல்லை. ஏன்னா அவனுக்கு லூஸ் மோஷன் நேற்றுலேருந்து ஆகிட்டே இருக்கிறதுனால ஸ்கூலுக்கு அனுப்பலை இன்னைக்கு அனிஷ் பாப்பாவுக்கு. ஸோ நம்ம கட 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 கடன்னு எல்லாம் வேலையை முடிச்சுட்டு இவனை வந்து வேலைக்கு போகணும். வேலைக்கு போகணும், என்னோட வேலைக்கு போகணும்னு சொல்கிறேன். ஸோ நான் கட கடன்னு முடிச்சுட்டு உங்களை பார்க்குறேன். Bye bye. நான் வீவாக்கு டீ ரெடி பண்ணிட்டேன். ஸோ கொடுத்துட்டு யார் யார் சாயங்காலம் டீ குடிச்சிங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நாங்கள் இப்போ தான் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாரி வந்து ஸோ சூடான ஒரு டீயை குடிச்சிட்டு போய் கூட தெரிலாம். இந்தா
Filter coffee,
ம் காயா காஃபி. நம்ம டீ காஃபி என்ன குடிக்கிறது சொல்லு, என்ன அது அது சொல்வியே?
filter coffee
இது ப்ரூடா காயா.
Bru மாதிரியா இருக்குது இது, டீ மாதிரி இருக்குதுரி.
ம்
சரி
அது வந்து நம்ம குடிக்கிறது கோல்டு கப்,
சரியா,
காஸ்ட்லியான காஃபி டீ.
எங்க கோல்டே காணும்?
கோல்டு உயரத்தில் இருக்கக்கூடாது, இங்கே இருக்கணும்.
ஓ அப்படியா?
ம்
தமிழில் தீய வைக்க
சொல்லு. ஏ சொல்லுன்ற வர எனக்கு
ஐயோ, ஆயிடுச்சு.
பைத்தியம். நார்மலாக ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போதே சொல்லுன்னு சொல்லிட்டு தான் பேசுவேன். ஆ சொல்லு, என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. நீ டீ குடிக்கிறல்ல, இரு நானும் எடுத்துகிட்டு வந்துடுறேன் டீ. காஃபி எப்படி இருக்குது? பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம சேனல் பண்ணுறதே பிடிக்கலையா, நம்ம சேனலே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்களோ, அது நினைக்கிறவங்க அப்பா வந்தால் கூட நான் அந்த சேனல்லாம் நான் டெலீட் பண்ண மாட்டேன். இவ்வளோ பணம் செலவு பண்ணி நிறைய பெரிய பெரிய யூடியூபர்ஸ்க்கு தெரியும் எவ்வளோ ஒரு சேனல் நம்ம ரன் பண்ணோன்னா எவ்வளோ கஷ்டம், ஒரு வீவர்ஸ் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம், ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு. ஸோ இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்தது காரணமே இது எல்லாமே நீங்கள் தான் கொடுத்தது சப்போர்ட்டால் தான் எனக்கு பதினஞ்சாயிரத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வந்தது. ஸோ சாதாரணமாக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ரன் பண்ணி நான் டாலர்ஸ்லாம் எடுத்துகிட்டே வரேன். அது வேறு இல்லாமல் இவ்வளோ சப்ஸ்கிரைபர் நான் பிடிச்சி வச்சுருக்கிறேன். காரணமே எங்களோட வீடியோ பார்த்து தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க. ஆனால் அது கூட சில வேணாம் சொல்ல விரும்பலை, சில பேருக்கு அது கூட தெரியாமல் நம்ம சேனல் வைக்கிறதே பிடிக்கல. ஸோ யாருக்குமே யாருமே அடிமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லலை. எனக்கு என்ன பிடிக்குதோ, எனக்கு என்ன தோணுதோ நான் அது மட்டும் தான் செய்வேன், அது மட்டும்தான் நான் பண்ணுவேன். ஸோ எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதனால் நான் பண்ணுறேன். நான் யாரு கூடயோ போய் பண்ணிக்கிட்டே இல்லை, நான் என் வீட்டுக்காரர் கூட பண்ணுறேன், அவர் சம்மந்தத்தோடு நான் பண்ணுறேன். எனக்கும் இது பண்ணுறது விருப்பம்தான். அதனால் வந்து யாருக்குமே யாருமே வந்து கஷ்டப்படுத்தணும்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டுல. இஷ்டம் இருந்தால் பார்க்கட்டும், கஷ்டம் இருந்தால் போயிட்டே இருக்கட்டும். நான் வந்து என்னோடய சேனல் பாருங்கள் பாருங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து சில பேருக்கு சொல்லிகிட்டே இல்லை. என் சேனல் பார்த்து எனக்கு என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, என்னோடய சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. என்ன பாப்பா சொல்கிறது?
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாவா சொல்கிறது கரெக்டாக? அதை தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோங்கெல்லாம் பார்த்து கூட திருந்த மாட்டேன்றாங்க. நான் என்ன பண்ணுறது? என்னால் முடிஞ்சது நான் பேசி தான். இப்போ வந்து இதையெல்லாம் ஏன் நீங்கள் வீடியோவில் பேசுவீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ அந்த பர்சன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா என்னோட டைரெக்டாக வந்து என்கிட்ட பேச மாட்டேன்றாங்க. ஸோ என்னோடய வீடியோ மூலியமாக தான் அவங்கெல்லாம் கேட்குறாங்க, வீடியோ மூலியமாக தான் என்கிட்ட பேசுகிறாங்க. அதனால் நான் என்ன பண்ண முடியும்? வீடியோவில் தான் சொல்ல முடியும். அதை தான் நான் சொல்கிறேன். எனக்கு பிடிக்குது நான் செய்கிறேன், எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்வேன். ஸோ அழகாக டீசெண்டாக தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். நிறைய பேர் அவங்களுக்கு வந்து சொல்கிற அளவுக்கு நான் ஒன்று வச்சிக்கல. யார் நிறைய பேர் சொல்கிறவங்க ஷானு வந்து வீடியோ போடுறாங்க அப்படின்னு சொல்கிறவங்க சரியில்லையோ அவங்க ஏன் எதிரில் வந்து சொல்லட்டும். கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கிறவங்க வந்து நீ ஏன் வீடியோ போடுற அப்படின்னு சொல்லட்டும். நான் வந்து அவங்களுக்கு வந்து பதில் சொல்கிறேன். என்னாமி
ம்
சரியில்லாதவங்கலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லணும்னு அவசியமும் கிடையாது. அப்படியே அவங்க பேச்சு கேட்கணும்னு நான் எனக்கு அவசியமும் கிடையாது. எனக்கு யாருமும் தேவையும் கிடையாது. ஓ, என்னோடய புள்ளிங்க, நான், என்னோடய கணவர், இந்த குடும்பம் எங்களுக்கு போதும். ரொம்ப நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். எங்களுக்கு யாருமே யாருமே தேவையும் இல்லை. ஸோ இவ்வளோ பேர், இவ்வளோ மக்கள் எனக்காக இருக்கிறாங்க, இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க, எனக்கு அதுவே போதும், சந்தோஷம். பட்டதெல்லாம் கஷ்டங்கள் தீர்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வெளியில் வந்தோம். ஸோ எங்களுக்கு நிம்மதி தேடிட்டு வந்திருக்கிறோம். அந்த நிம்மதி மட்டும் எங்களுக்கு கிடைச்சா போதும். மற்றபடி வந்து எவ்வளோ கடன், எவ்வளோ மனஸ்தாபம், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிக்கலாம். ஸோ வார்த்தைங்களால் வந்து சமாளிக்க முடியாது, சம்பாதிக்க முடியாது. மனசளவுக்கு மனசார சம்பாரிச்சிடலாம். என்ன நீ வீடியோவில் பைத்தியம் மாரி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறியா அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். நான் எதுக்காக பேசுகிறேன், என்னத்துக்கு பேசுகிறேன்னு சொல்லிட்டு பேசுகிறவங்களுக்கும் புரியறவங்களுக்கு மட்டும் புரிஞ்சால் மட்டும் போதும். ஸோ நீங்களும் பார்த்து என் வீடியோவை கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க, ஷேர் பண்ணிகிட்டே வாங்க. என் வீடியோவே பார்க்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை, வீடியோ பார்த்து குத்தம் சொல்கிறவங்களுக்கு தான் நான் கண்டிப்பாக வந்து சொல்ல வரேன். ஸோ கண்டிப்பாக என் சேனல் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு அடுத்த வீடியோவில் நான் அந்த டீட்டெயில்ஸாக உங்களுக்கு என்ன வீடியோன்றது வந்து நான் ஃபஸ்ட்டுலேருந்தே போடுவேன். ஸோ இது வந்து லாஸ்ட்டு மீட்டாக தான், அதனால் போட்டேன் நான். ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு அந்த வந்து நான் கண்டிப்பாக போடுறேன் பாருங்கள். பாய் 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 சொல்லு,
பாய் பாய்.
பாய். வாங்க டீ குடிக்கலாம்.